அத்தியாயம் இருநூற்று இருபத்தாறு இரத்தக் களம். குழுவின் உண்மையான மையப்புள்ளி பாகம் இரண்டு. ரோஓ லிங் சியாவோ திடீரென தலை நிமிர்ந்து புலம்பல் போல ஒரு டிராகன் கர்ஜனையை வெளியிட்டாள். அவள் உடலில் இருந்து ஒரு ஆதிக்கம் செலுத்தும் சிவப்பு ஒளி உடனடியாக பரவியது. ஆச்சரியமாக, இந்த பயமுறுத்தும் தங்க பறவை பேய் அந்த சிவப்பு ஒளியைக் கண்டதும் வானில் திடீரென நின்று குழப்பத்துடன் அதை உற்று பார்த்தது. லிங் சியாவோவும் மாறிவிட்டாள். அவளது உருவம் பெரிதாகி உடனடியாக அவள் தோலில் கருப்பு செதில்கள் தோன்றின. விரைவில் அவள் உடல் முழுவதையும் மூடின. இந்த செதில்களில் இருந்து ஒரு வலிமையான, விவரிக்க முடியாத ஆற்றல் வெளிப்பட்டது. அந்த ஆற்றல் அவளது சொந்த பலத்திலிருந்து உருவானது அல்ல, மாறாக அவளது இரத்த வழியில் வந்தது. தாழ்ந்த இன பறவை பேயே, என்னை எதிர்க்கும் தைரியம் வந்துவிட்டதா? நீ வாழ விரும்பலை போல. லிங் சியாவோ தைரியமாக கத்தினாள். தங்க பறவை பேயைத் தவிர மற்ற எந்த பறவை பேய்களும் அவளை மேலும் தாக்கத் துணியவில்லை. தங்க பறவை பேயின் கண்கள் மின்னின. பின்னர் அவன் தன் கூர்மையான குரலில் மனித மொழியில் கூறினான், பேய் டிராகன் இனத்தின் வாரிசு என்று பாசாங்கு செய்யும் இழிவான மனிதனே, நரகத்துக்கு போ. இதைச் சொல்லிவிட்டு அவன் இன்னும் வேகமாக முன்னேறி நேராக லிங் சியாவோவை நோக்கி பாய்ந்தான். லிங் சியாவோவுக்கு யூஏ சொன்னது முற்றிலும் சரியென்று தெரிந்தது. நரேக்ஸ் மாகாணத்தின் இந்த மூன்று பழங்குடிகளுக்கு இப்படி செயல்பட தைரியம் இருந்தால் அவர்கள் இறுதி வரை எந்த தயக்கமும் காட்ட மாட்டார்கள். அவர்கள் எந்த ஒரு சாட்சியையும் உயிரோடு விட திட்டமிடவில்லை, அவர்களின் அந்தஸ்து அல்லது அடையாளம் எதுவாக இருந்தாலும். அவளது ஆற்றல் காட்சி அவர்களை எந்தவிதத்திலும் பாதிக்கவில்லை. யோ அக்கா, நீ வேகமாக முடிக்கணும். லிங் சியாவோ மனதுக்குள் கத்தினாள். அவள் தன் முழு பலத்தையும் கால்களில் செலுத்தி அந்த தங்க பறவை பேயை எதிர்கொள்ள முன்னோக்கி பாய்ந்தாள். அந்த நேரத்தில் லிங் சியாவோவின் உடல் முழுவதும் கருமையான செதில்களால் மூடப்பட்டிருந்தது. அவளது தோள்கள், முழங்கால்கள், முதுகு, கைகளில் கூர்மையான முட்கள் நீண்டு வெளியேறின. அவளது பாய்ச்சல் உருவத்துடன் இரத்தச் சிவப்பு ஒளி அவள் உடல் முழுவதையும் மூடியது. அவளை விட பல மடங்கு பயமுறுத்தும் அந்த தங்க பறவை பேயை துணிச்சலுடன் எதிர்கொண்டாள். லிங் சியாவோ இந்த பிரச்சனைகளை எதிர்கொண்ட அதே நேரத்தில் கீழே லாங் ஹாவோசெனும் ஒரு வலிமையான எதிரியை எதிர்கொண்டான். ஒரு விசித்திரமான இரத்த கோப பேய் முழுவதும் சிவப்பு செதில்களால் மூடப்பட்டு அவனை நோக்கி வேகமாக வந்து பயங்கரமான தாக்குதல்களை தொடுத்தது. இந்த இரத்த கோப பேய் மூன்று மீட்டர் உயரத்துடன் மலை போல நிமிர்ந்து நின்றான். அவனது ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் நீளமுள்ள கூர்மையான கைகள் லாங் ஹாவோசனை நோக்கி பயங்கரமான ஊடுருவல் ஆற்றலுடன் வீசின. டாங் டாங் டாங். மூன்று அடுத்தடுத்து வந்த அடிகளை தடுத்த பிறகு லாங் ஹாவோசென் மூன்று படிகள் பின்னால் தள்ளப்பட்டான். ஒவ்வொரு படியும் தரையில் ஆழமான தடத்தை விட்டது. அந்த பேயின் பயங்கரமான பலம் அவனது புனித ஆவி கவசத்தில் மூன்று ஆழமான கீறல்களை விட்டது. தெய்வீக தடுப்பு ஆற்றலை மூன்று முறை பயன்படுத்தி ஒளி உறுப்பு தேவதையின் மற்றும் ஹான் யூவின் ஆதரவு திறன்களுடன் அவனால் இந்த தாக்குதல்களை எதிர்க்க முடிந்தது.
லின்சின் வேகமாக செயல்பட்டான். அவன் தடுப்பு நெருப்பு வளையத்தை விடுத்து லாங் ஹாவோசெனின் பாதுகாப்பை வலுப்படுத்த ஒரு உறுப்பு கவசத்தை உருவாக்கினான். லுக்ஸியின் புனித ஒளி கவசமும் அதே நேரத்தில் தூண்டப்பட்டு இரத்த கோப பேயின் நான்காவது அடியின் போது லாங் ஹாவோசெனை மூடியது. எல்லோரையும் மிகவும் கவர்ந்தது. இவ்வளவு வலிமையான எதிரியை எதிர்கொள்ளும்போது லாங் ஹாவோசென் தயங்காமல் தனது புனித ஆவி அடுப்பை தூண்டினான். ஒரு வெள்ளை ஒளியுடன் இந்த இரத்த கோப பேய் அவனுடன் இணைக்கப்பட்டான். அவர்கள் கண்முன் இருந்த இரத்த கோப பேய் லிங் சியாவோவை எதிர்கொண்ட தங்க பறவை பேயைப் போலவே தாக்கும் படையின் உண்மையான தளபதிகளில் ஒருவனாக இருந்தான். லாங் ஹாவோசெனின் தெய்வீக தடுப்பால் இவனை எதிர்க்க இவ்வளவு கடினமாக இருந்தால் இந்த பேயின் பலம் ஏழாவது படியில் இருந்தது தெளிவு. அதிர்ஷ்டவசமாக இந்த எதிரி ஏழாவது படியின் முதல் நிலையில் மட்டுமே இருந்தான். ஆன்மீக ஆற்றல் சுமார் பத்து ஆயிரம் என்ற அளவில். இரத்த கோப பேய்களின் பெயர் அவர்களின் இரத்தத்தின் நிறத்தால் வரவில்லை. உண்மையில் பேய்களில் எவருக்கும் தூய சிவப்பு இரத்தம் இல்லை. ஆனால் இரத்த கோப பேய்கள் தாக்கும்போது அவர்களின் உடல் முழுவதும் தீவிரமான இரத்தச் சிவப்பு ஒளியால் மூடப்பட்டு அவர்களின் கூர்மையான முன்கைகள் சிவப்பாக மாறுவதால் இந்த பெயர் வந்தது. அவனது தாக்குதல்களின் ஊடுருவல் ஆற்றல் மிகவும் வலிமையானது. புனித ஆவி பாதுகாப்பின் துணையுடன் கூட லாங் ஹாவோசெனின் கவசம் கடுமையான சேதத்தை அடைந்தது. லாங் ஹாவோசென் தன் கவசத்துக்கு மனதுக்குள் வருத்தப்பட்டான். ஆனால் அவனுக்கு வேறு வழியில்லை. முழு மனதுடன் தடுக்க வேண்டியிருந்தது. அவனை தவிர இரு பேய் வேட்டை குழுக்களில் வேறு யாருக்கும் இந்த ஏழாவது படி பேயை தடுக்கும் திறன் இல்லை. எப்படியாகினும் அவன் ஒரு அங்குலம் கூட பின்வாங்க முடியாது. தன் முழு பலத்துடன் தடுக்க முயற்சிக்க வேண்டியிருந்தது. இந்த வலிமையான எதிரியை எதிர்கொள்ளும்போது லாங் ஹாவோசெனின் பலம் முழுமையாக வெளிப்பட்டது. திறன்களை பொறுத்தவரை அவன் புனித வடிகட்டி கவசத்தையும் தெய்வீக தடுப்பையும் மட்டுமே இணைத்தான். ஆனால் அவனது பலத்தின் காட்சி இந்த இரண்டு திறன்களில் மட்டும் சுருக்கப்பட முடியுமா? அவனது மாயமான அடிகள் உறுதியாக மாறின. ஒவ்வொரு அடியும் தரையில் ஆழமான தடத்தை விட்டது. இரத்த கோப பேயின் வேகமும் பலமும் அவனை விட பல மடங்கு அதிகமாக இருந்தன. ஆனால் லாங் ஹாவோசென் தெய்வீக தடுப்பை மட்டுமே நம்பி அவனது பயங்கரமான முன்னேற்ற வேகத்தை குறைத்து பக்கவாட்டில் செல்லாமல் தடுத்தான். புனித ஆவி அடுப்பின் தாக்கத்தால் இந்த வலிமையான ஏழாவது படி பேய் லாங் ஹாவோசனை வீழ்த்தாமல் மற்றவர்களை தாக்க முடியாது. லாங் ஹாவோசனின் காலடிச் செயல்பாடு லாங் சிங்யூவால் அவனுக்கு கற்றுத் தரப்பட்டது. அதாவது அவன் அந்த நேரத்தில் ஒரு காவல் நைட்டின் முழு பயன்பாட்டை வெளிப்படுத்தினாலும் அவன் இன்னும் தாக்கும் நைட்டின் காலடிச் செயல்பாட்டை பயன்படுத்த விரும்பினான். இந்த காலடிச் செயல்பாடு லாங் சிங்யூவால் உருவாக்கப்பட்டது. லாங் ஹாவோசென் இந்த திறனை பல ஆண்டுகள் பயிற்சி செய்து சிறிய மாற்றங்களைச் சேர்த்தான். இது ஒன்பது நீண்ட காலடிகள் என்று அழைக்கப்பட்டது. ஒன்பது நீண்ட காலடிகள் என்பது ஒன்பது வகையான படிகளைக் கொண்டவை, வெவ்வேறு வகையான போர்களுக்கு ஏற்றவை.
உதாரணமாக, லாங் ஹாவோசென் பல எதிரிகளின் ஒருங்கிணைந்த தாக்குதல்களை எதிர்கொள்ளும்போது ஒன்பது படிகளில் மிகவும் சுறுசுறுப்பான மென்மையான நீண்ட காலடியை பயன்படுத்தினான். இப்போது ஒரு வலிமையான எதிரியை எதிர்கொள்ளும்போது ஒன்பது நீண்ட காலடிகளில் மிகவும் உறுதியான அடக்கும் நீண்ட காலடியை பயன்படுத்தினான். காலடிச் செயல்பாட்டின் வித்தியாசத்தை ஒருபோதும் இலேசாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. நல்ல காலடிச் செயல்பாடு போரில் முக்கியமானது. இது சொந்த நிலைப்பாட்டை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் எதிரியின் தாக்குதல்களை குறைக்கவும் போரின் வேகத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. ஒரே எதிரியாக இந்த இரத்த கோப பேய் மட்டும் இருந்தால் பேய் வேட்டை குழுவின் மற்ற உறுப்பினர்கள் லாங் ஹாவோசென் அவனை தடுத்த பிறகு அவனை சுற்றி வளைத்து இந்த பேயை தங்களாகவே வெல்ல முடியும். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவர்கள் இப்போது ஒரு பெரிய பேய் படையை எதிர்கொண்டனர். லாங் ஹாவோசென் இரத்த கோப பேயை கட்டுப்படுத்தினாலும் அவனும் அவனை முழுமையாக கவனிக்க வேண்டியிருந்தது. இதற்கிடையில் சாதாரண கோப பேய்களும் பறவை பேய்களும் தடையின்றி உள்ளே புகுந்தன. டியான் யான் ஒரு கவச வீரராக இருந்தான். அவன் கையில் இருந்த கவசம் லாங் ஹாவோசெனின் புனித ஆவி கவசத்தை விட பெரியதாக இருந்தது. இருப்பினும் லாங் ஹாவோசெனுக்கும் அவனுக்கும் இடையேயான இடைவெளி மிகவும் தெளிவாக இருந்தது. இரத்த கோப பேய் தோன்றுவதற்கு முன்பு லாங் ஹாவோசென் தனியாக பத்து மீட்டர் நீளமுள்ள பகுதியில் உள்ள எதிரிகளை எதிர்கொண்டு தடுத்தான். ஆனால் டியான் யான் ஐந்தாவது படியில் இருந்தாலும் மூன்று மீட்டர் பகுதியை மட்டுமே தடுக்க முடிந்தது. இந்த தாக்குதல்களை தடுக்க அவன் ஏற்கனவே தனது முழு பலத்தையும் பயன்படுத்தினான். ஆனால் அவன் மூடிய பகுதி தோழர்களை தாக்குவதை தடுக்க போதுமானதாக இல்லை. இருபத்தொன்றாவது பொது தர பேய் வேட்டை குழுவில் ஹான் யூ உடனடியாக மாறிவரும் சூழ்நிலைக்கு எதிர்வினையாற்றினான். லாங் ஹாவோசென் இரத்த கோப பேயை எதிர்கொள்ள சென்றவுடன் ஹான் யூ தனது கனமான கவசத்தை வீசி முன்னால் சென்று முன்புற பாதுகாப்பை மூடினான். அவர்கள் எல்லாம் வண்டியை பின்புறமாக வைத்து போராடினர், எனவே பின்புற பாதுகாப்பை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஹான் யூவின் நெற்றியில் இருந்து ஒரு ஒளி வெளிப்பட்டு சுற்றி பரவி ஒரு டஜன் கோப பேய்களை தற்காலிகமாக மந்தமாக்கியது. அவன் வலது கையில் உள்ள கனமான வாளை கிடைமட்டமாக வீசி ஒளிரும் ஒளி மூள் உருவாக்கி கோப பேய்களின் தொண்டைகளை உடனடியாக வெட்டினான். அவர்கள் இறந்தனர், ஆனால் அவர்களின் உடல்கள் உடனடியாக தரையில் விழவில்லை, அடுத்து வரும் கோப பேய் வீரர்களின் பாதையை தடுத்தன. பேய் கண் ஹான் யூவுக்கு மேலே தோன்றியது, ஒரு பெரிய மிதக்கும் கண்ணைப் போல இருந்தது. அது பயன்படுத்திய திறன் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படவில்லை, அது வெறும் மனதளவிலான அதிர்ச்சி மட்டுமே. ஆனால் நன்கு வளர்ந்த தசைகளை மட்டுமே கொண்டு கிட்டத்தட்ட புத்தி இல்லாத இந்த எளிமையான மனதுள்ள கோப பேய்களுக்கு எதிராக இது பெரும் விளைவை ஏற்படுத்தியது. ஆதரவு மையமாக இருந்த ஹான் யூ முன்னணியின் தனது பக்கத்தை உறுதியாக பாதுகாத்தான். பேய் படையின் முதல் தாக்குதலின் போது ஹான் யூ மட்டுமே இரு குழுக்களில் லாங் ஹாவோசெனின் உத்தரவுகளை பின்பற்றியவன். அவன் தனது முழு பலத்துடன் எதிரியை தாக்கவில்லை, மேலும் பின்புறத்தில் தனது நிலையை தக்கவைத்தான்.
கடந்த காலத்தில் லாங் ஹாவோசெனின் சிறப்பான திறமையும் பெரும் பலமும் மற்றும் பின்புற காவலராக இருந்ததால் ஹான் யூவுக்கு முன்னணியில் எதிரிகளை எதிர்கொள்ள வாய்ப்பு அரிதாகவே கிடைத்தது. இப்போது ஒரு காவல் நைட்டாக அவனது போர் பலம் முழுமையாக வெளிப்பட்டது. நான்காவது படை தர பேய் வேட்டை குழு முதல் முறையாக ஹான் யூவின் பலம் எவ்வளவு வியப்பளிக்கிறது என்பதைக் கண்டது. ஒருவேளை அவன் இன்னும் லாங் ஹாவோசெனை விட குறைவாக இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கிடையேயான இடைவெளி அவ்வளவு பெரியதாக இல்லை. இது ஐந்தாவது படியில் உள்ள ஒரு நைட். அவர்களால் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியவில்லை. இவ்வளவு வலிமையான ஐந்தாவது படி நைட் பேய்வேட்டை குழு போட்டியில் முதல் அறுபதுக்குள் ஏன் வரவில்லை? மேலும் அவன் ஏன் லாங் ஹாவோசெனின் காவல் நைட்டாக மாறினான்? பாங்! லின் சியாவோவின் உடல் திடீரென வானில் இருந்து விழுந்து வண்டியின் மேற்கூரையில் வேகமாக மோதியது. ஆனால் இந்த வண்டி உண்மையிலேயே வலுவாக இருந்தது, இவ்வளவு பலமான மோதலிலும் சேதமடையவில்லை. யூஏவின் உடல் மட்டுமே அதிர்ந்து அதை மூடிய ஊதா ஒளி நடுங்கியது. யூஏ தெளிவாக மந்திரத்தின் மிக முக்கியமான பகுதியை அடைந்திருந்தாள். அவள் உடலில் இருந்த தீவிர ஊதா ஒளி ஏற்கனவே மறைந்துவிட்டது. மர்மமான வண்ணமயமான புரவி முழுமையாக விரிந்து முடிவை நெருங்கியிருந்தது. இது வெற்றிக்கு மிக அருகில் இருந்தது. லின் சியாவோவின் பலம் உண்மையிலேயே பெரியது. ஆறாவது படியில் உள்ள வலிமையானவர்களை எதிர்கொள்ளும்போது கூட அவளது வலிமையான இரத்த வழி பலத்தாலும் உறுதியான உடலின் போர் பலத்தாலும் எதிர்க்க முடிந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவள் இப்போது எதிர்கொண்டது ஏழாவது படியில் உள்ள ஒரு வலிமையானவன். மேலும் அது ஒரு தங்க பறவை பேய், ஏழாவது படியின் உச்சத்தில் இருந்து பறக்கும் திறனுடன். அவள் வெளியிட்ட ஆற்றல் அவனை ஓரளவு கட்டுப்படுத்தினாலும் பலத்தில் உள்ள இடைவெளி மிக பெரியதாக இருந்தது. லின் சியாவோவை பின்னுக்கு தள்ளிய பிறகு தங்க பறவை பேய் அவளை முடிக்க பின்தொடரவில்லை. ஆனால் தன் கையில் உள்ள தங்க ஈட்டியை இறுக்கமாக பிடித்து யூஏவை நேரடியாக தாக்க தயாரானான். காது கிழிக்கும் ஒலியுடன் அந்த தங்க ஈட்டி வானில் இரண்டு அலைகளை உருவாக்கி முற்றிலும் திரித்து இடி போல வெடிக்கும் ஒலியை உருவாக்கியது. இந்த தங்க பறவை பேய்க்கு கூட இது ஏற்கனவே முழு முயற்சியுடனான தாக்குதல். யூஏ மந்திரத்தை முடிக்கவிருப்பதை பார்த்து ஏழாவது படியின் உச்சத்தில் உள்ள வலிமையானவனாக அவன் இயல்பாகவே அதன் ஆற்றல் எவ்வளவு பயமுறுத்துவதாக இருக்கும் என்பதை உணர்ந்தான். இதற்காக இல்லாவிட்டால் அவன் ஒருபோதும் தனிப்பட்ட முறையில் தலையிடவே தேவையில்லை. லின் சியாவோவும் ஒரு அச்சுறுத்தலாக இருந்தது உண்மைதான். ஆனால் அவனது உடனடி மிக முக்கியமான முன்னுரிமை யூஏவின் மந்திரத்தை இடையூறு செய்வது. அவன் இதில் வெற்றி பெற்றால் இந்த போர் விரைவில் முடிவடையும். லின் சியாவோவின் முகம் வெளிறிப்போயிருந்தது. அந்த தங்க பறவை பேயின் தாக்குதலுக்குப் பிறகு அவள் உடல் உணர்ச்சியற்று மரத்துப்போயிருந்தது. அவளிடம் எத்தனை நகர்வுகள் இருந்தாலும் யூஏவை காப்பாற்றுவதற்கு இனி நேரமில்லை. அவளது இரத்தச் சிவப்பு கண்களில் ஒரு துளி விரக்தி தோன்றியது.